இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths first சாப்டரில் exercise 1.4இல் 3rd sum question பாருங்கள். எஃப் ஈக்குவல் பாயிண்டில் கொடுத்துருக்காங்க. 1, 2, 2, 2, 3, 2, 4, 3, 4, 5, 4. என்ற சார்பினை மூணு சப்டிவிஷனாக கொஷின் கேட்டிருக்காங்க. அம்புக்குறி படம் ஒன்று, அட்டவணை ஒன்று, வரைபடம் ஒன்று, கிராஃப் போட சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ அவங்களே பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம குறிச்சா போதும். ஃபஸ்ட்டு அம்புக்குறி படம் இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க? எஃப் ஆஃப் பார்த்தீங்கன்னா 1, 2, 2, 2, 3, 2, 4, 2, 5, 4. இப்போது இந்த புள்ளி நம்ம எடுத்து அம்பு படத்தில் குறிக்கும் போது ஒரு நம்பர் வந்து ஒரு தடவை மட்டும்தான் எழுதணும். இதெல்லாம் எக்ஸு. சரிங்களா? இது எஃப் ஆஃப் எக்ஸ்னாலும் ஒய்னாலும் ஒன்று தான். ஃபஸ்ட்டு எக்ஸை எழுதிக்கலாமா? அப்போ இங்கே எழுதும் போது என்ன வரும்? இது எக்ஸு, இது ஒய். எக்ஸில் வந்து 1, 2, 3, 4, 5 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். எல்லாமே சிங்கிளாக தான் இருக்குது. 2, 3, 4, 5. ஒயில் பாருங்கள், 2, 2, 2, 3, 2 இருக்குது. ஒரு ரெண்டு எழுதினா போதும். அடுத்து ஒயில் 3 ஒன்று இருக்கா? 3, அடுத்து 4. இதுக்கு அம்புக்குறி படம் எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1ல் 2 இருக்குது. இப்போ 1ல் 2, அடுத்து 2ல் 2, அடுத்து 3ல் 2, அடுத்து 4ல் 3, அடுத்து 5ல் 4. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது அட்டவணை கேட்டிருக்காங்க. இது எக்ஸ்னு எடுப்போம், இது எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுப்போம். ஒய்னாலும் எஃப் ஆஃப் எக்ஸ்னாலும் ஒன்று தான். ஸோ எக்ஸ்னு என்ன இருக்குது? 1, 2, 3, 4, 5. இங்கே இருக்கிறது எடுத்து நம்ம எழுதியாச்சா? அடுத்து ரெண்டாவது ஒய், இது எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்திருக்கோம். என்னென்ன இருக்குது? 2, 2, 2, 3, 4. சரிங்களா? இதை இப்போ வந்து கிராஃபில் மென்ஷன் பண்ணணும். கிராஃபில் கொடுக்கும்போது என்னாகும்? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? 1, 2ன்னு இருக்கா? இப்போ எக்ஸில் 1, ஒயில் 2, என்ன வரும்? 1 2. இங்கே வருமா? 1, 2. அடுத்து பாருங்கள், எக்ஸில் 2, ஒயில் பார்த்தீங்கன்னா 2 சேம். இப்போது இதுக்கு நேராக வரும். என்ன புள்ளி? 2, 2ன்னு வரும். அடுத்து எக்ஸில் 2, அங்கே 3, 2. இப்போ 3.2 இங்கே வருமா? 3, 2. அடுத்து எக்ஸில் 4, ஒயில் 3, இங்கே வருமா புள்ளி? 4, 3. அடுத்து எக்ஸில் 5, ஒயில் 4, 5, 4. இப்போ இந்த கிராஃப் வந்து நம்ம பாயிண்ட் பண்ணியாச்சு. இதை ஜாயின் பண்ணணும். இப்போ ஜாயின் பண்ணும்போது என்னாகும்? நமக்கு இப்படி நேராக வருமா? அப்போ நேராக வந்து ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி போகும். சரிங்களா?